ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அம்மா வீட்டில் தான் வந்து விளாக் பார்க்க போகிறோம். ஈவினிங்காக வந்துட்டு ஸ்நாக்ஸ் செஞ்சு தரேன்னு சொல்லி சில்லி சிக்கன் தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
புரியுது.
நானும் அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன், என் தங்கச்சியும் வந்துட்டு வந்திருந்தா. ஸோ அம்மா செஞ்சு தர தர நல்லா சூடாக வந்து சாப்பிட்டோம்.
ம், செம. பா, ஷு.
பவிஸ்க்கு வந்து சில்லி சிக்கன் அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும். அதுவும் எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்றனால அவள் நல்லாவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டா. அவள் மட்டும் இல்லை, நாங்களும் நல்லாவே வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். சுட சுட சில்லி சிக்கன், ஃபிஷ் ஃப்ரை எல்லாமே அம்மா செஞ்சு கொடுத்தாங்க. அம்மா கையால் செஞ்சால் யாருக்கு தான் பிடிக்காது? ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லா கேர்ள்ஸும் மிஸ் பண்ணுற விஷயம் இது தான். ஸோ அம்மா சமைச்சு கொடுத்ததுனால நல்லா ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். அப்படியே குழந்தைங்களுக்கும் வந்து சைட் பை சைடு ஊட்டி விட்டுக்கிட்டே நாங்கள் வந்து பேசிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் அம்மாவும் சமைச்சு முடிச்சுட்டு எங்கள் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ Pavishna வந்து எங்கள் அம்மாவோடைய அம்மா மாதிரி வந்து ஆக்ட் பண்ணி காமிக்க ஆரம்பித்தா.
நிஜமே பாட்டியாருமே ஆக்ஷன் பண்ற.
ஆ பாட்டி
பாட்டி பாட்டி
பாட்டி இல்ல.
மாப்பிள்ளை கிட்ட ஏதாவது விஷயம் சொல்லணும்னா சொல்லுங்கம்மா. என்னை வந்து
மாப்பிள்ள, என் பிள்ளை ரொம்ப சமத்து கண்ணு. ஆனா பொறுப்பான எதுவுமே பண்ண மாட்டான்.
ஆமாத்த, ஆமாங்கத்தா.
நான் பொறுப்பா பண்ணலையா?
என்னங்கத்த பண்ணலாம்?
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க மாப்பிள்ள.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க மாப்பிள்ள. ஆனா நான் அவளுக்கு சின்ன வ- வயசுல இருந்து நான் அவளை அடிக்கவே இல்லை மாப்பிள்ள.
நீங்க
ஆ.
அடிக்காம பொத்தி பொத்தி வளர்த்திருக்கேன்.
அடிக்காம பெத்து வளர்த்துட்டீங்க அத்தை, எங்களால சமாளிக்க முடியல அத்தை.
பொத்தி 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 வளர்த்துருக்கேன் கண்ணு.
பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை மேகலை, அது கண்ணுல தண்ணி வராம.
கொத்தி கொத்தியா வளர்த்துனாங்க.
இங்க பாருங்க, இந்த சின்ன வயசு பிள்ளை மாதிரியே என் பிள்ளை இருக்கு.
நானும் எவ்வளோ நாள்.
என் சமத்து பிள்ளை.
பவிஷ் வந்து எங்கள் ஆயாவை பார்த்ததே கிடையாது. இருந்தாலும் ரொம்ப வயசான பாட்டினா இப்படி தான் இருப்பாங்கன்னு அவளாக இமேஜின் பண்ணி பண்ணிகிட்டு இருந்தா. அதை பார்த்து எங்கள் அம்மாவுக்கு லைட்டாக வந்து அந்த ஆனந்த கண்ணீர் வந்துட்டு வந்துருச்சு. எல்லோரும் இப்படி தாங்க ஜாலியாக கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அம்மா வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. இந்த தடவை வந்து ரெண்டு நாள் தான் இருக்க முடிஞ்சது. பட் அந்த ரெண்டு நாளும் நல்லா ஜாலியாக போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னு ஒரு லைக் போடுங்க. Tata, bye.
போயிட்டுறா, tata, bye. Okay, bye bye bye. போயிட்டுறா. யுவா, டாட்டாடா.